Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய பர்த்டேக்கு ஷாப்பிங் பண்ணுற vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஜூன் டுவெண்ட்டி எயிட் என்னுடைய பர்த்டே. ஸோ அதுக்கு வந்து saree எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே மகாராஷ்டிராவில் கடைக்கு போய் saree எடுக்கிறத வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே மகாராஷ்டிராவில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும், அதுவும் இல்லாமல் அதோடைய ரேட்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதுவரை நம்ம தமிழ்நாட்டில் saree shopping பண்ண வீடியோ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. போன வருஷம் கிறிஸ்மஸோட ஷாப்பிங் பண்ணது, அப்புறம் இப்போ ஆனிவர்சரி செலிப்ரேஷனுக்காக saree வாங்கினது, அப்புறம் இந்த வருஷம் இப்போ வரப்போகிற கிறிஸ்மஸ்க்காக இப்போவே ஊரில் saree எடுத்து வச்சுட்டு வந்தேன். அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஊரில் sarees அப்படின்னாலே சொல்லவே வேண்டாம், எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரியோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அதோட டிசைனை பொறுத்து ரேட்டுமே நம்மளுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஊரில் உள்ள கடைகளுக்கு போய் saree shopping பண்ண போகிறோம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஜாலியாக போய் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் இங்கே மகாராஷ்டிராவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் அப்படியே உங்களுக்கு போக போக காமிக்கிறேன். நைட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு போல் அங்கே கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இல்லை சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு வருவாங்க. நானும் அதுக்குள்ளே ரெடியாக இருந்தேன் அப்படின்னா அப்படியே சேர்ந்து போகிற மாதிரி தான் பிளானு. நல்லா மழை பெஞ்சு கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கிறனால நம்ம படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக தூக்கம் வருது. நானும் ட்ரிஷானும் ஒரு மூணு மணி மூன்றரைக்கு படுத்திருப்போம். பார்த்தா ஆறு மணி வரை நல்லாவே தூக்கம் தூங்கியாச்சு. முகம்லாம் வீங்குற அளவுக்கு சரியான தூக்கம் தான். ஏன்னா நல்லா பகல் டைம்லேயே குளிராக இருக்கா, பெட்ஷீட்டை போட்டு தூங்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் டீயை போட்டு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் போட்டு வச்சுட்டு குடிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகி அப்புறம் அப்படியே ரெடியாக ஆரம்பிச்சாச்சு. பொதுவாக ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு சுடிதார் போட்டு போனால் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே மகாராஷ்டிராவில் எப்போவுமே saree கட்டுறதுங்கிறது ரொம்ப ஒரு ரேரான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் சொல்லவே வேணாம், சர்ச்சுக்கு போகிறது, ஃபங்க்ஷன் போகிறது, அங்கே போகிறதுன்னு நிறைய saree கட்டுற சான்ஸ் கிடைக்கும். இங்கே வந்து கிடைக்காது. நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பீங்க, மேரேஜ் ஃபங்க்ஷன் அவ்வளோவா நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்காது, ரொம்ப ரொம்ப ரேர் தான் saree கட்டுறதுக்கு. அதனால இந்த மாதிரி ஷாப்பிங் போகிறதுக்கு, அதுவும் நம்ம இப்போ saree தானே வாங்க போகிறோம், அதுக்கு சாரியே கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் கட்டியிருந்தேன். இந்த saree கட்டி ஆல்ரெடி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு பூனோ saree சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதில் வந்து பிளாக் கலரில் கொஞ்சம் ரெட் கலர் லைன் வருது, அங்கங்கே லைட்டாக ஒயிட் ஸ்டோன் பண்ணியிருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்தது. இந்த மாதிரி பூனா சாரீலாம் கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அப்படியே நல்லா சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும். நேற்று இந்த saree கட்டி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து சொல்லியிருந்தீங்க இந்த சாரியோட ரேட் என்ன அப்படின்னு. பூனை சாரினாலே மோஸ்ட்லி நமக்கு கம்மியாக தானே இருக்கும். இது வந்து six hundred five hundred to six hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து ஆன்லைனில் வாங்கினீங்களா, லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஆன்லைனில் வாங்கலை, நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன ஒரு கடையில் வாங்கியிருந்தோம். எனக்கு, அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு மூணு பேருக்கும் சேமாக வாங்கியிருந்தோம். ஆளுக்கு ஒவ்வொரு கலர். எங்கள் அம்மாவுக்கு பர்பிள் கலர், என் தங்கச்சிக்கு பிங்க் கலர், எனக்கு ரெட் கலர் அப்படின்னு வாங்கியிருந்தோம்.
அதுக்கப்புறம் அப்படியே நல்லா லைட்டாக மேக்கப் போடுறது, தலை கட்டுறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரி ரெடி ஆயாச்சு. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினில் வாங்கிட்டு வந்தேன் அப்படி சொல்லி காமிச்சிருந்தேன் இல்லையா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே மகாராஷ்டிராவுக்கு வந்துட்டு இருக்கும்போது இந்த புனே தாண்டி வந்ததும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நெக்லஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி, எனக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக போடுறதும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் ரெண்டு சூஸ் பண்ணேன். கொஞ்சம் சோக்கர் டைப் மாதிரி தான் இருந்தது. பிளாக் கலர் வந்து பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால செலக்ட் பண்ணேன். இந்த சாரிக்கும் அது நல்லாவே மேட்ச் ஆயிருச்சு. இங்கே வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இந்த மாதிரி நெக்லஸ்லாம். நான் வந்து ரெண்டு நெக்லஸ் வாங்கினேன், டூ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க மும்பையிலலாம் டூ ஹண்ட்ரட் தான் அப்படின்னு. ட்ரெயினில் கூட நான் டூ ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் தான் இப்போ கொஞ்சம் இன்னும் விலையை கம்மி பண்ணி கேட்டிருக்கணுமோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா த்ரீ ஹண்ட்ரட் சொன்னார், டூ ஃபிஃப்டிக்கு தாங்கன்னு கேட்டோம், ஓகேன்ட்டாரு. சரின்னு கொடுத்து வாங்கிட்டோம். அப்புறம் எல்லாரும் நீங்கள் டூ ஹண்ட்ரட் சொன்னப்புறம் நம்ம அப்போ டூ ஹண்ட்ரடுக்கு கேட்டிருந்துருக்கலாமோ, கம்மி பண்ணி கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் சூப்பராக கிளம்பியாச்சு. அந்த நான் ஒரு பர்ஃப்யூம் காமிச்சல, அது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர். யாருக்காவது வந்து பர்ஃப்யூமில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா சாக்லேட் ஃப்ளேவர் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கிறத விட மைல்டாக இருக்கிற பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சாக்லேட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தேடிட்டே இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊரில் தான் ஹைப்பர் போயிருந்தேன் இல்லையா, அங்கே தான் கிடச்சிருந்தது. சூப்பராக இருக்கும், அப்படியே சாக்லேட் ஸ்மெல்லாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால யாருக்காவது பர்ஃப்யூமில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படியே ட்ரிஷானையே ரெடி பண்ணி விட்டுட்டு அப்புறம் அப்படியே எல்லாரும் கிளம்பியாச்சு. கையில் கொடை கண்டிப்பாக தேவை, ஏன்னா எப்போனாலும் மழை பெய்யும். திடீர்னு கொஞ்சம் ஸ்டாப் ஆகும், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அந்த மாதிரி இருக்கும். வீட்டிலேருந்து நாங்கள் கதவு பூட்டிட்டு கிளம்பும்போது கூட மழை இல்லாமல் தான் இருந்தது. அதுக்குள்ளே எனக்கு லிஃப்ட்லேருந்து கீழே வர்ற இந்த கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா அந்த நேரத்தில் மழை பெய்யுது அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப ஒரு டிஸ்டர்பாக இருந்த மாதிரி தான் இருக்கும். குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் மழை வந்து குறுக்க வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நிற்கட்டும் அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்.
மழை பெய்யுது. ரெயின்.
ரெயினா? ரெயினுக்கு ஹிந்தியில் என்ன? இங்கே பார்த்து சொல்லு. மழை.
மழை.
அப்புறம் ஹிந்தியில் என்ன?
போலீஸ்.
போரிஷா. கையில் என்ன வச்சிருக்க? என்ன கலர் அம்ப்ரல்லா?
Blue umbrella.
Blue umbrella. நீ இந்த ரேகா ஆண்டிக்கு பாய் சொல்லிடு. ஹாய் ரேகா ஆண்டி அப்படி சொல்லிடு.
I rain candy.
Super. நம்ம சப்ஸ்கிரைபர் ரேகாக்கா அவங்க வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரிஷானை என் பேரை சொல்ல சொல்லி ஹாய் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் நினச்சேன், அப்புறம் அப்படியே மறந்தே போயிடுச்சு. அப்புறம் அந்த இந்த வீடியோ எடுக்கும்போது தான் டக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி ரேகா ஆண்டிக்கு ஹாய் சொல்லிடு அப்படின்னு சொல்ல சொல்லியிருந்தேன். ரேகாக்கா உங்களுக்கு இப்போ ஹாய் சொல்லியாச்சு. அப்புறம் லைட்டாக மழை தூறல் இருக்கதான் செஞ்சது. கொடையை பிடிச்சிட்டே அப்படி வந்தாச்சு. ஏன்னா ட்ரிஷானை வந்து ரொம்ப நனைய விட்டுறக்கூடாது, ஏன்னா இப்போதான் கொஞ்சம் உடம்பு சரியாகி ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது அப்படி சொல்லிட்டு ரொம்ப கவனமாக தான் வந்துட்டு இருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் தான் கடை.
ஸோ அதனால அப்படியே அந்த கடைக்கே போகலாம் அப்படின்னு தான் வந்திருந்தோம். வாங்க அப்படியே உள்ளே போய் சாரீலாம் எப்படி இருக்குது, அதோடைய ரேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஃபுல்லாக ஒர்க் சாரீ எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் தான் போயிருந்தேன். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பட்டு சாரீ, காஞ்சிபுரம் பட்டு இதெல்லாம் இருக்காது. இங்கே வந்து வேறு மாதிரி பட்டு சாரீஸ் தான் இருக்கும். அது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ என்னால் நான் ஃபுல்லாக ஒர்க் சாரீ தான் பார்க்கலாம் அப்படி சொல்லி பார்த்துட்டு இருந்தேன்.
साउथ में ज़्यादा
हम लोग का यूट्यूब चैनल में जाएगा।
हाँ, वही तो चैनल है ना।
हम्म हम्म।
इधर आपका उड़ीसा, तमिलनाडु में, ऊटी, ऊटी के बाजू में हो।
ऊटी हम लोग का स्टेट में, हम्म हम्म, तमिलनाडु में ही आता है।
स्टेट में ही आता ना? हाँ हाँ, ऊटी तो तमिलनाडु में आता है।
हाँ, तमिलनाडु में आता
केरला और ऊटी के बीच में ही हो।
है। हम्म हम्म केरला तमिलनाडु के बीच में है ऊटी है।
अरे
ஏய் ட்ரிஷான்,
சேட்டை பண்ணக்கூடாது.
अच्छा, आपका डिस्ट्रिक्ट ऊटी।
இந்த கிரீன் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குல்ல,
ம் கீழே உள்ளதா?
बेटी भाड़न कहाँ है?
கண்ணாடியாக இருந்த மாதிரி இருக்குல்ல.
ம் இதானே கெட்டினா ஒன்றும் தெரியாதுடி.
இந்த கலர் என்ன நல்லா இருக்குல்ல?
இது இதா?
ம்
ம் லைனாக இருக்கானா?
பிளெயினாக இருக்குல்ல. இதான் கொஞ்சம் கண்ணாடியே இல்லாத மாதிரி இருக்கு.
ம் ம்
நான் வந்து ரேஞ்ச் எவ்வளோ சொல்லியிருந்தேன் அப்படின்னா two thousand five hundred to three தௌசண்ட்குள்ளே காமிங்க சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரே இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைனா த்ரீ தௌசண்ட்குள்ளே இருக்கிற மாதிரி உள்ள சாரீஸ் தான். எனக்கு வந்து சாரீ ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம ஊரில் ஒரு two thousand five hundred three thousand அப்படின்னா இந்த ஒர்க் சாரிலே கூட கொஞ்சம் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து லைட்டாக பிளெயினாக தான் இருக்குது, அங்கங்கே லைட்டாக ஸ்டோன் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைன்னா த்ரீ தௌசண்ட் சொல்லும்போது எனக்கு ரொம்ப அதிகமாக தான் தெரிஞ்சுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படி ரொம்ப அதிகமாக தெரியுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓப்பன்
ஷானு. ம்
ஆனால் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா வித்தியாச வித்தியாசமான கலராக பார்க்க அழகாக இருந்தது. நல்லா ஸ்கை ப்ளூ, அப்புறம் ஆனியன் பிங்க்கு, ஒரு மாதிரி கிரே கலரு, லாவெண்டர் கலர்னு எல்லா கலர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் ஒர்க்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது. அப்புறம் நான் வந்து ஒரு மூணு நாலு சாரீ செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் இதெல்லாம் ட்ரையல் பார்க்கலாம், எது நம்மளுக்கு நல்லாயிருக்கோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். நம்ம ஊரே மாதிரி தான் நமக்கு எப்படி சாரீ வந்து மேலே கட்டி காமிச்சு ட்ரையல் காமிப்பாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீலாம் கட்டி விடுவாங்க. நம்மளுக்கு வந்து ஹிப் சைடில் வந்து பிடிச்சிட்டு நிற்போம் நம்ம ஊரில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெல்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்ட்டு நம்மளுக்கு அவங்க போட்டு விட்ருவாங்க. அப்படின்னா நம்ம அதை கையை வச்சு பிடிக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கட்டி காமிப்பாங்க. அங்கே கண்ணாடி இருந்தது, அதில் நம்ம பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு.
இங்கே பாரு,
குட்டையாக தெரியுது ஒரு மாதிரி.
அதுக்கு அவனுக்கு கெட்டினது அப்படி கட்டியிருப்பானுங்களே. ம்
இது எப்படி கொஞ்சம் பிரைட்டாக காமிக்கல அதை விட?
ம் ம் இங்கே பாரு. ம்
ம் பிரைட்டாக.
ம் இது கூட ஓகே. அந்த நெக்கு கிட்டலாம் ஏதோ ஒரு டிசைன் போன மாதிரி தெரியுது.
ம்
ம்
ஆனால் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வந்து அதாவது நிறைய ப்ளீட் வச்சு கட்டுவோம் இல்லையா, அப்படி வச்சு எடுத்தாலுமே நான் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் கலர்ஸ் எல்லாம் பார்க்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு டபுள் மைண்டடாக இருந்தது. நம்ம ஊர்லலாம் எவ்வளோ அழகழகாக இருக்கும், போனோடனே பார்த்ததுமே ரொம்ப பிடிக்கும், ஈஸியாக செலக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே வந்து ரேட்டும் அதிகமாக இருக்கே அப்படி இப்படின்னு ரொம்ப குழப்பம். இன்னும் கொஞ்சம் அடுத்த ரேஞ்சில், அதாவது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வர உள்ள ரேஞ்சில் கூட காமிங்க அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு. ஆனாலும் ரொம்ப ஒன்றும் ரேட் கூட போக போக நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லை, அதே மாதிரி தான் கூட லைட்டாக ஒர்க் வச்சுருக்காங்க, அவ்வளோதான் இருந்தது. அப்புறம் சில்க் சாரீ டைப் எதுவும் இருக்கா அதையும் காமிங்க அப்படி சொல்லி கா கேட்டிருந்தேன். அவங்க வந்து இந்த மாதிரி சாரீஸும் கொஞ்சம் காமிச்சாங்க. ஆனால் இது வந்து சாஃப்டே கிடையாது, ரொம்ப அப்படியே வெட வெடன்னு தான் இருந்தது. கட்டுறதுக்குலாம் அவ்வளோ நிற்காது. என்னமோ டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நேரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. ஆனால் வீடியோவில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இது நம்ம ஊரில் உள்ள அந்த காஞ்சிபுரம் பட்டோ இல்லை நார்மல் பட்டோ கிடையாது. இது வந்து வேறு மாதிரி ஒரு கிளாத்தாக தான் இருந்தது. ரொம்ப வெட வெடன்னு தான் இருந்தது. நம்மளுக்கு நல்லா கெட்டுறதுக்கு சுத்தமாக வராது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இப்போ போக போக கொஞ்சம் சில்க் சாரீ மாதிரி காமிப்பாங்க. இந்த சில்க் சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்பவே ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த ரேட்டுக்கு வந்து இது சுத்தமாக ஒர்த்தாக இருக்கிற மாதிரியே தெரியல. இங்கே வந்து நாங்கள் இருக்கிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதே இது லெஹங்கா அந்த மாதிரி ஃபுல் கவுன்லாம் எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே சூப்பராக நம்ம கவுன் எடுக்கலாம், அந்தளவுக்கு அழகாக இருக்கும். லெஹங்காவுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சாரீஸ் மட்டுமோ என்னமோ தெரியல, ரொம்ப ரேட் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருக்குது. அதுவும் நம்ம ஊரில் நம்ம பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப இதாக தான் இருக்குது. மும்பையிலலாம் சாரீ ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே கலெக்ஷனுமே நிறையா இருக்கும், ஏன்னா அது நல்ல பெரிய சிட்டி. ஸோ அங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் வந்துட்டு ஒரே ஒரு சாரீ எடுக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நீங்கள் மும்பையில் எங்கே இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு. நாங்கள் மும்பை கிடையாது, மும்பைக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் வரும், ராய்காட் டிஸ்ட்ரிக்ட்னு. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து மும்பை பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு சாரீ எடுக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே தான் இங்கனக்குள்ளே ஏதாவது ஒன்று பார்த்து எடுத்துக்குவோம் போதும் அப்படி சொல்லிட்டே தான் நினச்சிருக்கிறது. மும்பையிலலாம் போனோன்னா நல்லா இன்னும் நல்லா ரீசனபிள் ரேட்டில் நல்லா கலெக்ஷன் நிறைய கிடைக்கும். ஏன்னா நிறைய மார்க்கெட்லாம் அங்கே உண்டு. ஸோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ தூரம் அதுவும் இந்த மழை காலத்தில் போகிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. அதனால தான் இங்கனே பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு.
அம்மா,
என்னம்மா வெயிட் பண்ணுமா?
ஸ்மோக் வேணும்.
ம்
ஆ.
லாஸ்ட் இயர் ஒடிசாலையும் இப்படி தான் போன வருஷம் ஆனிவர்சரிக்கு ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம். அங்கே அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கடைகள்லையும் எதுவுமே பிடிக்காத மாதிரியே தான் இருந்தது. ரேட்டும் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. அப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரேட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி கலெக்ஷன்லாம் பிடிக்காத மாதிரி தான் இருந்தது. அப்போ தான் நினச்சேன், சாரி அப்படின்னாலே நம்ம தமிழ்நாடு தான் போல், எவ்வளோ கலெக்ஷன் இருக்கும், கலெக்ஷனுக்கு ஏற்றாப்புல ரேட் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு அப்புறம் தான் தோணுச்சு. ஒரு நாள் மும்பை போயிட்டு அங்குள்ள சாரி கடைக்கெலாம் போய் சாரி எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அநியாயமாக ரேட்டு த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடோ என்னமோ போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு அது ஒன்றும் நல்லா இருந்த மாதிரியே இல்லை. ஆனால் வந்து த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு இதில் என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த சில்க் சாரீ டைப்பே வேண்டாம் அப்படின்னு, ஏன்னா அது கொஞ்சம் வெட வெடன்னு இருந்த மாதிரி தான் இருந்தது. இது நமக்கு சரிப்பட்டே வராது அப்படி சொல்லிட்டு அந்த டைப்பே வேண்டாம், நான் மறுபடியும் இந்த மாதிரி ஒர்க் சாரியே க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதில் ஒன்று பார்த்து இந்த லாவெண்டர் கலர் பார்த்தேன். அதுக்கப்புறம் இதையும் ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட நிறைய சாரீஸ் வந்து உழைச்சி பார்த்தாச்சு. என்னுடைய ஹேபிட் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாரியை பார்த்து எல்லாத்தையும் களைச்சி போட்டு ஃபைனலாக இங்கே எனக்கு எதுவுமே பிடிக்கல, வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதே எனக்கு கிடையாது. மேக்ஸிமம் ஒரு பத்து சாரி தான் பார்ப்பேன். அதுலேயே ஏதாவது ஒன்று பிடிச்சிரும், எனக்கு அப்படியே அமைஞ்சிரும் நம்ம ஊரில் பார்க்குற வரை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது, நிறைய கட்டி பார்த்த மாதிரி இருந்தது, எதுவுமே ஒரு திருப்தியே இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ ஆனால் ஒரு முடிவு மட்டும் எடுப்பேன், நம்ம இவ்வளோ இது பார்த்துட்டோம் அப்படின்னா இதே கடையில் தான் எடுத்துடணும், வேறு கடைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சாரீ நான் செலக்ட் பண்ணேன். அது என்ன சாரீ அப்படிங்கிறத நீங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் vlogல பாருங்கள். சாரீக்கு கீழே நம்மளுக்கு வந்து ஃபால்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லையா, வேறு எதுலேயும் பட்டு இழுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் அது ஃப்ரீயாகவே பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நாளைக்கு ரெடி ஆகும், நாளைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் மட்டும் இப்போ கட் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே கைஸ், எனக்கு வந்து ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.